அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீத வளர்ச்சியுடன் இந்தியாவிலேயே அதிக பொருளாதார வளர்ச்சியை பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியில் தொடர்ந்து கவனம் செலுத்துவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, தமிழ்நாடு அரசு அரசினுடைய பொருளாதார வளர்ச்சி புதிய உச்சமாக ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது வளர்ச்சியை தமிழ்நாடு அரசு இந்தியாவிலேயே மிக அதிக விகித வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்தில் குறிப்பிட்டு பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகளாக சராசரியாக எட்டு சதவீத பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை தொடர்ச்சியாக நிலையான ஒரு வளர்ச்சியை வந்து தமிழ்நாடு அரசு பதிவு செய்து வருகிறது. அந்த அடிப்படையில இந்த ஆண்டு புதிய உச்சமாக ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது வளர்ச்சியுடன் அதிக விகித வளர்ச்சியை தமிழ்நாடு அரசு பதிவு செய்திருக்கிறது. அதை தன்னுடைய எக்ஸ் வலை பக்கத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டு பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக பாலின சமத்துவ அனைத்து பகுதிகளுக்கும் சமமான வளர்ச்சி என அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியில் தொடர்ந்து கவனம் செலுத்தி வரக்கூடிய இந்த நிலையில் இந்த சாதனையை எட்டியிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அடிப்படையில் உறுதி, நிலையான நிர்வாகம், தெளிவான தொலைநோக்கு ஆகியவற்றை கொண்டு தமிழ்நாடு மற்றும் மக்களினுடைய எதிர்காலத்தை முன்னிறுத்தி திராவிட மாடல் என்பது வடிவமைத்து வருவதாகவும் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் எனும் அந்த இலக்கை வலிமையோடு விரைந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் முதலமைச்சருடைய எக்ஸ் வலை பக்கத்துல குறிப்பிட்டு மேற்கோள் காட்டியிருக்கிறார். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினேஷ்.